இப்போது சுட்டி டிவியில் ஒளிபரப்பான டாப் ஐந்து கார்ட்டூன் நிகழ்ச்சிகளை பார்ப்போம். ஐந்து குளோரியஸ் ஹவுஸ். குளோரியா மற்றும் அவள் குடும்பத்தின் காமெடி கதைகள் நம்மை சிரிக்கச் செய்தன. Four He-Man and the Masters of the Universe. Power of Grayskull. இந்த வார்த்தைகள் கேட்டவுடன் நமக்கு உடனே ஹீமேன் நினைவுக்கு வரும். ஹீமேன் தனது நண்பர்களுடன் எப்டர்னியா உலகத்தை பாதுகாக்கும் கதைகள் நம் favourite. Three Dora the Explorer. சுட்டி டிவியின் அழகான பயணக் கதைகள். டோராவின் பயணங்கள். டோராவின் சிறந்த நண்பன் பூட்ஸ் ஒரு அழகான குரங்காக இருந்தான். அவள் மற்றும் பூட்ஸ் இணைந்து பல தடைகளை கடந்து வெற்றியை அடைந்தனர். அது எங்கே இருக்கிறது என்ற கேள்விகளை தமிழில் கேட்கும்போது குழந்தைகள் திரையில் மூழ்கி பங்கேற்கத் தொடங்கினார்கள். Two Avatar the Last Airbender. இந்த கார்ட்டூன் என்பது போராட்டமும் நட்பும் நிறைந்த ஒரு அதிசயமான பிரபஞ்சம். ஆங் மற்றும் அவரது நண்பர்கள் நான்கு மண்டலங்களின் சமநிலையை மீண்டும் நிலைநாட்ட போராடுவது நமக்கு ஒரு அதிரடி அனுபவத்தை அளித்தது. இது ஒரு சரித்திரமே. One Jackie Chan Adventures. Jackie Chan அதிரடி சாகசங்கள் நம்மை வெகுவாக கவர்ந்தன. ஜூலி, அங்கிள், பீமா மற்றும் இன்னும் பல உற்சாகமான கேரக்டர்களுடன் இந்த நிகழ்ச்சியுடன் சிறுவர்கள் அதிக நேரம் கழித்தனர். சுட்டி டிவி வழியாக நம்மை மகிழ்வித்த இந்த நிகழ்ச்சிகள் இன்றும் நம்மை சிரிக்க வைக்கின்றன. உங்கள் பிடித்த கார்ட்டூன் எது? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே. சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.